அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல் மூலம் மீண்டும் உங்களை சந்திப்பது உங்கள் அபி. நாம இன்னைக்கு பார்க்க போறது செல்வ செழிப்பை வழங்கும் meenkulathi Bhagavathi amman கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். கேரள மாநிலம் பாலக்காடு அருகில் பல்லசேனா என்னும் கிராமத்தில் அமைந்திருக்கும் Meenkulathi Bhagavathi amman கோவிலுக்கு சென்று வழிபடும் வணிகர்களுக்கு அவர்களது வணிகம் பெருகி செல்வ செழிப்பு ஏற்படும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. மேலும் இங்கு வழிபடும் பக்தர்களுக்கு திருமண பேறு, குழந்தை பேறு ஆகியவை கிடைப்பதுடன் எடுத்துக்கொண்ட அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும் என்கின்றனர். மேலும் முழு கதையை பார்க்கும் முன்பு இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டில் சிதம்பரம் பகுதியில் வைர வணிகம் செய்து வந்த வீர சைவ வேளாளர், அதாவது மன்னாடியார் வகுப்பை சேர்ந்த 3 குடும்பத்தினர் அப்பகுதியில் ஏற்பட்ட கடுமையான பஞ்சத்தால் தங்களது வணிகத்தை தொடர்ந்து செய்ய முடியாமல் அங்கிருந்து வெளியேறினர். சிதம்பரத்திலிருந்து வெளியேறிய அவர்கள் முதலில் அவர்களது குலதெய்வமான மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்று வணங்கிவிட்டு செல்லலாம் என்பது அவரது எண்ணமாக இருந்தது. அவர்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு செல்லும் போது ஒரு இளைஞன் மீனாட்சி அம்மன் கோவிலில் உள்ள தாமரை குளத்தில் குதித்து அங்கிருந்து ஒரு சிறிய கல்லை தன்னுடன் எடுத்து வைத்துக் கொண்டான். அக்குழுவினர் மதுரையிலிருந்து தாங்கள் வாழ்வதற்கு ஏற்ற வகையில் ஒரு நல்ல இடத்தை தேடி தங்கள் பயணத்தை தொடங்கி கொண்டே இருந்தனர். சில நாட்கள் பயணத்திற்கு பிறகு கேரள மாநிலம் பாலக்காடு அருகிலுள்ள பல்லசேனா என்னும் இடத்தை சென்றடைந்தனர். அந்த இடம் அதிக வளமுடையதாக இருந்ததால் அங்கேயே தங்கிக் கொள்வதென முடிவு எடுத்துக்கொண்டனர். தொடக்கத்தில் அந்த பகுதியில் வைர வணிகத்தை செய்ய தொடங்கிய அவர்கள் நாளடைவில் வெளியூருக்கும் சென்று வைர வணிகம் செய்து வந்தனர். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் குளத்திலிருந்து எடுத்து வந்த கல்லை அருகிலுள்ள ஊருக்கு வணிகம் செய்ய செல்வதாக இருந்தால் அவர் எடுத்து வந்த கல்லை மதுரை மீனாட்சி அம்மனாக நினைத்து வழிபட்டு செல்வார். அதிக தொலைவில் இருக்கும் ஊர்களுக்கு செல்ல வேண்டியிருந்தால் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு நேரடியாக சென்று வழிபட்ட பிறகே வணிகத்துக்கு செல்வது அவரோட வழக்கமாக இருந்தது. எப்பொழுதும் வணிகத்திற்கு சென்றாலும் அவர் கோவில் குளத்திலிருந்து எடுத்து வந்த சிறிய கல்லையும் எடுத்துக்கொண்டு செல்வார். இந்நிலையில் ஒரு நாள் வணிகத்திற்காக தொலைவில் உள்ள ஒரு ஊருக்கு செல்ல வேண்டியிருந்தது. அவர் வணிகத்துக்கு தேவையான பொருட்களை ஒரு மூட்டையை கட்டி எடுத்துக்கொண்டு கையில் அவர் மீனாட்சியம்மன் குளத்திலிருந்து எடுத்து வந்த கல்லையும் ஒரு மூட்டையை கட்டி அதற்கு பனை ஓலை குடை ஒன்றை பிடித்து கொண்டு மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு செல்வதாக புறப்பட்டார். செல்லும் வழியில் ஊருக்கு வெளியில் இருந்த குளம் ஒன்றில் நீராடி செல்ல விரும்பிய அவர் பனை ஓலை குடையை விரித்து வைத்து அதன் கீழ் அவர் கொண்டு வந்த கல் மூட்டையும் இறக்கி வைத்து விட்டு குளத்தில் இறங்கி நீராடி சென்றார். அப்பொழுது அவருக்கு வயதான காலத்தில் மதுரை மீனாட்சியம்மன் கோவிலுக்கு செல்ல முடியாதே என்று ஒரு கவலை தோன்றியது. அந்த கவலையுடனே குளித்துவிட்டு கரைக்கு திரும்பினார். குளக்கரையில் அவர் வைத்திருந்த மூட்டையும் குடையையும் எடுக்க முயன்றார். அவர் எவ்வளவோ முயற்சித்தும் அதை எடுக்க முடியவில்லை. அங்கு மாடு மேய்த்து கொண்டிருந்த இரு சிறுவர்களை அழைத்து இந்த குடைக்கு காவலாக இரு என்று கூறி அவர் வீட்டுக்கு சென்று தன் குடும்பத்தினரை அழைத்து கொண்டு வந்தார். அவர்களும் எவ்வளவோ முயற்சித்து மூட்டையை அசைக்க முடியவில்லை.
அப்பொழுது அந்த குடை இருந்த இடத்தில் ஒரு சிறு ஒளிவட்டம் தெரிந்தது. அதை கண்ட அவர்கள் ஜோதிடர் ஒருவரை வரவழைத்து மூட்டையையும் இந்த குடை முடியாமல் போனதையும் குடை இருக்கும் இடத்தில் ஒரு ஒளிவட்டம் தோன்றி மறைந்ததையும் தெரிவித்தனர். அந்த ஜோதிடர் மீனாட்சி அம்மன் குடியேறி இருப்பதாக சொன்னார். அந்த குடும்பத்தினர் அவ்விடத்தில் அம்மனுக்கு புதிதாக ஒரு கோவில் எழுப்பி வழிபடத் தொடங்கினர். அங்கிருக்கும் அம்மன் குடையில் குடியமர்ந்த காரணத்தால் அந்த இடம் குடமண்ணு அல்லது குடமந்து என்று முதலில் அழைக்கப்பட்டது. அதன் பின்னர் 400 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த கோவிலின் அர்ச்சகர் கனவில் தோன்றிய அம்மன் தனக்கு புதிதாக பெரிய கோவில் ஒன்று கட்டி அங்கு தன்னை இடமாற்றம் செய்யும்படி சொன்னார். அதன் பிறகு ஊருக்கு நடுவில் பெரிய அளவிலான கோவில் கட்டப்பட்டது. கேரள மாநில கோவில்களைப் போன்று கட்டப்பட்டுள்ள இக்கோவிலுக்கு வடக்கு மற்றும் மேற்கு திசையில் நுழைவாயில்கள் உள்ளன. தேக்கு மரத்தால் செய்யப்பட்ட கொடி மரத்தை செப்பு தகடு கொண்டு அலங்கரித்துள்ளனர். கோவிலின் கருவறையில் பகவதி அம்மன் காட்சியளிக்கிறார். மீன்கள் அதிகமாக குளத்தில் குதித்து விளையாடி கொண்டிருந்த காரணத்தினால் இந்த அம்மனுக்கு மீன்குளத்தி அம்மன் என்ற பெயர் வந்தது. இக்கோவிலின் வளாகத்தில் சப்த மாதர்கள், கணபதி, வீரபத்திரர், துர்க்கை, பரமேஸ்வரன், பைரவர், பிரம்மராட்சசன், சாஸ்தா ஆகியோருக்கும் சந்நிதிகள் அமைக்கப்பட்டன. கோவிலுக்கு வெளியே ஒரு பெரிய குளம் ஒன்றிருந்தது. meenkulathi Bhagavathi amman கோவிலில் தினமும் அதிகாலை 5 மணி முதல் 10:30 வரையிலும், மாலை 5:30 முதல் இரவு 7:30 வரையும் ஆலயம் வழிபாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. வார நாட்களில் செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் அதிகாலை 5 மணி முதல் 12:30 வரையிலும் வழிபாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இத்தலத்தில் தினசரி வழிபாட்டில் 3 வேளை சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுகின்றன. இவை தவிர நிரப்புற சாந்தாட்டம், சோறூட்டல், தங்கத்தாலி, சுயம்வர மலர் வழிபாடு, மலர் வழிபாடு, ஐக்கிய சூத்திரம், பாக்கிய சூத்திரம், சரஸ்வதி மந்திர பூஜை, சந்தனம் சார்த்தல், வெடி பூஜை போன்ற சிறப்பு வழிபாடுகளும் செய்யப்படுகின்றன. இக்கோவிலில் கேரள நாட்காட்டியின்படி மேஷம், அதாவது சித்திரை மாதம் வரும் அஸ்தம் நட்சத்திர நாளில் இக்கோவிலில் அம்மன் நிறுவப்பட்டதால் அந்நாளை அம்மனின் பிறந்த நாளாக கருதி சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுகின்றன. கேரள நாட்காட்டியின்படி கும்பம், அதாவது மாசி மாதத்தில் 8 நாட்கள் வரை மாசி திருவிழா கொண்டாடப்படுகிறது. இவ்விழா நாட்களில் ஒட்டன், துள்ளல், கதகளி போன்ற மலையாள ஆட்டங்களின் மூலம் புராண கதைகள் சொல்லும் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகின்றன. இக்கோவிலுக்கு வந்து வழிபடும் பக்தர்களுக்கு திருமண பேறு, குழந்தை பேறு ஆகியவை கிடைக்கும். மேலும் இங்கு வழிபடும் பக்தர்கள் அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என மக்கள் நம்புகின்றனர். இக்கோவிலில் இருக்கும் அம்மன் வணிகம் செய்து வந்த குடும்பத்தினரின் வணிகத்தை செழிக்க செய்தவர் என்பதால் இங்கு வந்து வழிபடும் வணிகர்களின் வணிகம் பெருகி செல்வம் அதிகரிக்கும் என்கின்றனர். கோவிலுக்கு வெளியுள்ள குளத்தில் நீராடிவிட்டு வந்து அம்மனை வழிபடும் பக்தர்களுக்கு தீராத நோய்கள் தீர்ந்து போய்விடும் என்பது இக்கோவிலுக்கு வந்து வழிபடும் பக்தர்களின் அசையாத நம்பிக்கையாக இருக்கிறது. Meenkulathi Bhagavathi amman தோற்றத்திற்கு முன்பாக வைக்கப்பட்ட பனை ஓலை குடையும் பொருட்களையும் எடுக்க முடியாமல் போனபோது அவைகளை பாதுகாப்பாக பார்த்து கொண்டிருந்த மாடு மேய்க்கும் சிறுவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக meenkulathi Bhagavathy amman ஊர்வலத்தில் அச்சிறுவர்களின் வழிவந்த குடும்பத்தினர் வீரவாள், திருவிளக்கு போன்றவைகளை எடுத்து செல்ல அனுமதிக்கப்படுகின்றனர். கேரள மாநிலம் பாலக்காடு நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவிலும், தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் நகரில் இருந்து 70 கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்கும் பல்லசேனா எனும் இடத்தில் அமைந்திருக்கும் இக்கோவிலுக்கு செல்ல பாலக்காடு நகரிலிருந்து அதிக அளவில் பேருந்து வசதிகள் செய்யப்பட்டிருக்கின்றன. மேலும் நாமும் எந்த தொழில் செய்யும் முன்பு இந்த மீன்குளத்தி அம்மனை வணங்கிவிட்டு நினைத்த காரியத்தை முடிக்க அம்மன் அருள் புரிவார். நன்றி. மீண்டும் மற்றொரு தகவல் மூலம் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அபி.